வணக்கம். செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கோடை மழை, தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அமைய போகிற வானிலை உங்கள் மாவட்டத்திற்கு, உங்கள் ஊருக்கு எப்படி இருக்கும் பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே பதினைந்து புதன்கிழமை அதிகாலை நில அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை, நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை. முதலிலே கோடை மழையை பார்ப்போம். கோடை மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் வங்கக்கடலிலே உயரழுத்தம் இருந்து கொண்டு உயரழுத்த காற்று தமிழ்நாட்டில் தரையேற, கடலோரம் குளிராக இருக்க, உள்ளே அனல் காற்றை கொடுக்க ஈரோடு, பரமத்தி வேலூர், மன்னிக்கவும் கரூர், பரமத்தி மற்றும் ஈரோடெல்லாம் அதிக வெப்பத்தை கொடுத்து அனைத்து மாவட்டங்களுக்கும் நூறு டிகிரிக்கு மேல் வெப்பத்தை உயர்த்தியிருந்த நிலையில அந்த உயரழுத்தம் விலகி காற்று சுழற்சி ஏற்பட போகிறது. வெப்பசலன இடிமழை பொழிவு காற்று சுழற்சி மழைப்பொழியாக பொழிய போகிறது. இடிமழை பொழிவு, காற்று சுழற்சி மழைப்பொழிவு தமிழ்நாட்டின் வெப்பநிலையை விளக்கப் போகிறது, அனலை அகற்றப் போகிறது, குளிரப் போகிறது கோடை என்று நாம் சொல்லிக்கொண்டே இருந்தோம், வந்துவிட்டது. அதன் அடிப்படையில் இதனைத் தொடர்ந்து ஒரு காற்று சுழற்சி உருவாகி தாழ்வு அமைப்பாகி தீவிரமடைந்த அந்தமானிலிருந்து மியான்மர் மற்றும் வங்கதேசம், மேற்கு வங்கம், ஒடிசாவின் வடக்கு பகுதி வரைக்கும் அது பயணித்து கரை கடக்கும் என்று எதிர்பார்த்திருந்த நிலையில அது உருவாவதில் தாமதம் ஏற்படுத்திக் கொண்டே இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய உயரழுத்தம், அதாவது எதிர் சுழற்சி, கடிகார சுற்றில் சுழலும் சுழற்சி, எதிர் கடிகார சுற்றுக்கு எதிர் சுழலில் சுழலக்கூடிய தாழ்வு சுழற்சியை முன்னேற விடாமல் தீவிரமடைய செய்ய முடியாமல் தாமதப்படுத்துகிறது. அந்த தாமதப்படுத்துகின்ற அந்த வினை காரணமாக தமிழ்நாட்டில் காற்று சுழற்சி மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. வடக்கே செல்ல வேண்டிய காற்று சுழற்சி தமிழ்நாட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்த காற்று சுழற்சியை நீடிக்க செய்யவும் தொடர்ந்து கோடை மழையை தொடர செய்யவும் அமைப்பு தொடர சாதக அமைப்பாகவே தொடர தொடர்கிறது. ஆக மே மாத இறுதி வரைக்குமே தென்மேற்கு பருவமழை தொடங்கி வரைக்குமே மழைப்பொழிவு தொடர்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகிவிட்டது. ஏற்கனவே அறிவித்தபடி கோடை குளிரும் என்றோம், குளிர்ந்து விட்டது. மேற்கு மாவட்டங்கள் நேற்றெல்லாம் கடுமையான குளிரில் இருந்தது. தலைகீழாக புரட்ட புரட்டி போட்டது வானிலை. அனலை அனலை கக்கிய மாவட்டங்களில் தற்பொழுது குளிரை கூட்டியிருக்கிறது. மழைப்பொழிவும் அதிகரித்திருக்கிறது. இதன் அடிப்படை இதன் இதனிடையே வரக்கூடிய பதினேழாம் தேதியிலிருந்து பதினாறு எதிர்பார்த்தோம், இன்னும் தாமதம் அடைந்து கொண்டிருக்கிறது. பதினாறு தொடங்கினாலும் பதினேழுலிருந்து தீவிரமான ஒரு மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கி தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் மழைப்பொழிவை தொடர செய்ய இருக்கிறது.
இதில் பதினேழுலிருந்து இருபத்தி மூன்று வரை கேரளா, கர்நாடகா, தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு, உள் மாவட்டங்களுக்கெல்லாம் மழைப்பொழிவை கூடுதலாக செய்ய இருக்கிறது. கேரள எல்லையோரத்திற்கு நம்பர் ஒன் இடத்தில் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. கேரள கடலோரம் பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். கர்நாடக கடலோரம் அது போல. அதாவது கார்வார் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள அரபிக்கடலோர மாவ அரபிக்கடலோர பகுதி, கேரளா கர்நாடகாவோட அரபிக்கடல் ஓர மாவட்டங்களின் கடல் ஓர பகுதி கொஞ்சம் அதிக மழைப்பொழிவை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதோட தாக்கம் கேரளாவிற்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் இருக்கும். அதையும் தாண்டி கணவாய் பகுதிகளில் இருக்கும், அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் இருக்கும். தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் சராசரிக்கு கூடுதல் மழை தான். ஏற்கனவே சராசரிக்கு குறைவான மழைப்பொழிவை கொடுத்து அதிக வெப்பத்தை கொடுத்திருக்கிற நிலையில இனிமேல் சராசரிக்கு கூடுதல் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதிக வெப்பம் என்பது குறைந்த வெப்பமாக போகிறது, குளிர போகிறது. தொண்ணூறு டிகிரிக்கு கீழே கூட செல்ல போகிறது. நூறு டிகிரிக்கு கீழே செல்லும் என்றும் சென்றது, இன்னும் தொண்ணூறு டிகிரி வரைக்கும் கூட பாரன்ஹீட்டில் போக போகிறது. இதுதான் கோடையோட வானிலை. அடுத்ததாக தொடரப்போகிறது, தொடங்க போகிறது தென்மேற்கு பருவமழை. மே முப்பத்தி ஒன்று அல்லது ஜூன் ஒன்று ரெண்டு தேதிகளிலே கேரளாவிலே தொடங்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை காற்று சுழற்சியோட முதல்ல தொடங்கும். அது தாழ்வு நிலையாகும், தாழ்வு பகுதியாகும். அதாவது மே மாதம் மூன்று காற்று சுழற்சி இருக்கு. மூன்று காற்று சுழற்சியுமே அடுத்தடுத்து தமிழ்நாடு, கேரளா இப்படி தென் மாநிலங்கள் மீது நீடித்துக் கொண்டிருந்து நல்ல மழைப்பொழிவை மே மாத இறுதி வரை கொடுத்து பிறகு ஜூன் மாதம் ஒன்று ரெண்டு தேதிகளில் தொடங்கக்கூடிய தென்மேற்கு பருவமழைக்கும் ஒரு காற்று சுழற்சி உருவாகி அதை அந்த காற்று சுழற்சி வலுப்பெற்று கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா கரைக்கு அதிக மழைப்பொழிவை கொடுத்து குஜராத் போய் அது செயல் கரை கடந்து குஜராத், மகாராஷ்டிரா அல்லது மகாராஷ்டிரா கோவா இடைப்பட்ட பகுதியில் கரை கடந்து இமயமலைக்கு வரைக்கும் சென்று பருவமழைக்கு முந்தைய மழைப்பொழிவாக வட மாநிலங்களுக்கும் பருவமழையை தொடக்கும் மழைப்பொழிவாக கேரளா, கர்நாடகாவிற்கும் அது அமையும். ஆக இதிலிருந்து சுருக்கமாக சொல்லப்போனால் தென்மேற்கு பருவமழைக்கு முன்பு அதிக மழை இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை தொடங்கியதும் வலுவான ஒரு நிகழ்வு உருவாகி குறிப்பிட்ட காலங்கள் நிறைய மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு அது வடக்கு நோக்கி சென்று செயலிழந்த பிறகு மேலும் ஒரு புதிவான வலுவான ஒரு மேலும் ஒரு புதிய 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 ஒரு வலுவான நிகழ்வு உருவாகும். ஆக இடைவெளி கொடுத்த மழை, குறிப்பிட்ட இடங்களில் கூடுதல் மழை என்ற ஒரு வானிலையை தான் தென்மேற்கு பருவமழை தொடங்கியது கொடுக்க போகிறது. ஆனால் அதற்கு முன் கோடை மழை மிகச் சிறப்பாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை தொடங்கியதும் இரண்டு வலுவான நிகழ்வு உருவாகி அது வடக்கு நோக்கி பயணிக்க இருக்கிறது. அந்த ஜூன் ஜூலை மாதங்களில் உருவாகக்கூடிய அந்த இரண்டு வலுவான நிகழ்வும் மகாராஷ்டிரா, கோவா மற்றும் வடக்கு கர்நாடகாவிற்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். தெற்கு கர்நாடகாவிற்கு அடுத்த இடத்தையும், கோவாவிற்கு அடுத்த இடத்தையும், வடக்கு கேரளா அடுத்த இடத்தையும், மத்திய கேரளா அடுத்த இடத்தையும், தெற்கு கேரளா அடுத்த இடத்தையும் பிடிக்கும். இருந்தாலும் ஒட்டுமொத்த அரபிக்கடலோர மாநிலங்கள் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவை பெறும். இதுதான் தென்மேற்கு பருவமழையோட ஜூன் ஜூலை வானிலை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் முன்பகுதி.
இதில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு அப்படியே தலைகீழாக மாறும். இப்போ இருக்கக்கூடிய பாசிட்டிவ் ஐஓடி என்பது நெகட்டிவ் ஐஓடியாக மாறும். அரபில் அரபிக்கடல் பக்கம், அரபிக்கடலோட தெற்கு பக்கம் உயர்ந்திருக்கக்கூடிய வெப்பம் வங்கக்கடல் பக்கம், வங்கக்கடல் தெற்கு பக்கம் வெப்பநிலையை உயர்த்தும். அரபிக்கடல் வெப்பம் வந்து கொஞ்சம் புள்ளிகள் குறையும். இப்போ இருக்கக்கூடிய வங்கக்கடல் வெப்பம் சற்று புள்ளிகள் கூடும். அதே போல் பசிபிக் பெருங்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்னினோ என்பது நடுநிலையாக மாறி வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பு தென்மேற்கு பருவமழை காலத்திலேயே அது லானினா அமைப்புக்கு வந்துவிடும். ஆக லானினா அமைப்பும் நெகட்டிவ் ஐஓடியும் எதற்கு சாதகம்? இந்திய மழைக்கு சாதகம், வலுவான நிகழ்வுகளை உருவாக்க சாதகம், வங்கக்கடல் நிகழ்வுகள் வலுப்பெற சாதகம். ஆகவே அந்தமான் கடற்பகுதிக்கு வரக்கூடிய நிகழ்வு, அதாவது தென்சீன கடற்பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்தமான் கடற்பகுதிக்கு வரக்கூடிய நிகழ்வு வலுவாக வரும், வந்தும் தீவிரமடையும். வந்து செயல்படு செயலிழப்பதற்கோ தீவிரம் குறைவதற்கோ வாய்ப்பில்லாத அளவிற்கு கடல் வெப்பம் உயர இருக்கிறது. ஆகையினால நல்ல மழைப்பொழிவை தென்மேற்கு பருவமழை பின்மழை கொடுக்கும். அதே போல் நல்ல மழைப்பொழிவை வடகிழக்கு பருவமழை தொடக்கம் முதல் இறுதி வரை கொடுக்கும். சரியான நேரத்தில் தொடங்கி சரியான நேரத்தில் நிறைவடையும். வடகிழக்கு பருவமழை ஜூன் மா சரி மன்னிக்கவும் அக்டோபர் மாதம் இருபதிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் வடகிழக்கு பருவமழை தொடங்கும். அது தொடக்கம் முதல் இறுதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை ஒரு வலுவான நிகழ்வால் கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் பொழுது கூட வலுவான நிகழ்வு வங்கக்கடலோட வடக்கு பகுதிக்கு வரும், ஆந்திர பகுதி, ஒடிசா, மேற்கு வங்க பகுதிகளுக்கு வரும். அதன் மூலமாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழைக்கும் வலுவான நிகழ்வு வந்து வடகிழக்கு பருவமழையை சராசரிக்கு கூடுதலாக கொடுக்கும். கண்டிப்பாக தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள் சராசரிக்கு கூடுதலுக்கு கூடுதல் மழைப்பொழிவாக ஒட்டுமொத்த எல்லா மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு வழித்தடத்தில் போனாலும் ஒவ்வொரு நிகழ்வும் வெவ்வேறு மாதிரியான ம வெவ்வேறு இடங்களில் மழைப்பொழிவை கொடுத்து வடகிழக்கு பருவமழை காலத்தில் ஒட்டுமொத்த அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு மிகுதியான மழைப்பொழிவை கொடுக்கும். குறைந்தபட்சம் ஒரு சில இடங்களில் குறைவான மழைப்பொழிவு கொடுத்தாலும் சராசரி மழைப்பொழிவையாவது கொடுத்துவிடும். அதற்கு முன் தென்மேற்கு பருவமழையும் சிறப்பு, அதற்கு முன் கோடை மழையும் சிறப்பு. ஆகவே வறட்சி விலகிவிட்டது, வெப்பம் வள அகன்று விட்டது, கோடை குளிர்ந்து விட்டது. இனிமேல் உங்களுக்கு பிறக்க வேண்டும் நம்பிக்கை. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து மாறுதலிருந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.